சார் இருக்காங்க, அங்கே தேனிக்குள்ள தான் இருக்காங்க, வருவாங்க. சொல்லுங்க. இருக்கு, ஆனால் சார் வந்துட்டாங்க, அதுக்கு தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன். ஆமாம், நாளைக்கு ஏதாவது வந்தால் சொல்லுங்க, நான் கூப்பிட்றேன். கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். ஆ சரி.
இந்த கோழி திருடனை என்ன பண்ணுறது? பேர் மட்டும் நல்ல பாம்புன்னு வச்சுக்கிற வேண்டியது. நல்லா கோழியை தின்னுப்புட்டு அதுக்குள்ளே போகவும் முடியல. அந்த வயிறை பாருங்கள், நல்லா கோழி முழுங்கிடுச்சு. கோழி கொஞ்சம் முழுங்கிட்டு. ஆனால் ரொம்ப நல்லவன். கரெக்டாக ஒரு நேரத்துக்கு ஒரு குஞ்சு தான் சாப்பிட்றான். பாருங்க, மூணுக்கு மொத்தம் 12 குஞ்சு இருந்துச்சு கோழி குஞ்சு. இப்போ மொத்தத்துக்கு தாய் எந்த இருக்குது, இவங்க 4 பேர் இருக்காங்க. இவனை என்னதான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பாருங்க பாருங்க, அவனும் இந்த இண்டு இடுக்கில் நுழையிறதுக்கு பார்க்குறான். கோழியை மினுங்கி இருக்கிறதுனால உடம்பு உள்ளே போக மாட்டேங்குது. கோழி கொண்டு இன்னும் போகிறான் பாருங்க. கோழி திருடா, கோழி திருடா, கோழியை சாப்பிட்டு எப்படி எஸ்கேப் ஆகிறான் பாருங்க.